இந்த அரசு நடத்துற கழிவறை இருக்குல்ல, இந்த கழிவறையை கழுவ மூணு ரூபா மூணு ரூபா செலவழிச்சா நல்லா கழுவிடலாம், பளிச்சுன்னு கழுவிடலாம். முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கக்குச கழுவ. இவங்களை அந்த கக்குசுலே பூட்டி வச்சு கக்குசு கழுவுறதுல களவாங்கிற பயல்கள்கிட்ட போய் நீ ஓட்ட போட்டு நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு கக்கூசா தானடா நாறும். குப்பையை கூட ஒழுங்கா அல்ல தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தா நாடு குப்பை மேடா தானடா மாறும். எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? கொரோனா நேரத்திலே நாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்கிறாங்க. எண்பது கோடி ஏழைகள். தொலைக்காட்சியை நீ திருப்ப முடியாது. தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குஷி, இவள் பூஞ்ச நோய்பட்டு கிடக்கிறாள், ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்ச கண்ணும் வாடிய முகமுமாக குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள். ஏன்? உணவில்லை. சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் என்று, குழந்தைகள் நல நிதி என்று பல ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது. ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லை? அப்போ ஏன் உங்கள் குழந்தைகளைப் போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்திலிருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து உதவுங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கையேந்திரது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே, இந்த இளம் தளிர்கள் தானே. அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி? எட்டு வழிச்சாலை போடும்போது இவர்கள் சொன்ன காரணம் என்ன? விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம், சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா, சீரியல் பாப்பா, வேற என்ன புடுங்குவ, என்ன புடுங்குவ? சீக்கிரம் சீக்கிரம். எங்கடா போறிய சீக்கிரம்? எங்க போற? பெட்ரோல் செலவு குறையும், சீக்கிரம் போயிடலாம். கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு, கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் கொடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை? அதான் கேள்வி. ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்கணும். இதெல்லாம் இல்லை, பேசிட்டு தான் வருவான். வழக்கு போட்டா என் தம்பி மனோஜ் மேல போடுவான், அந்த அவன் மேல போடுவான், அண்ணன் மேல போடுவான். சேர்ந்தாப்புல போக முடியாது. என்னடா இருப்பா, இன்னும் செய்தி இருக்கு. இப்ப என்னன்னா, இதனால ஒரு ஆனார், நாங்க சுருக்கமா சொல்லுகிறதானார், ஏர்போர்ட் கட்டுறதை கைவிட்டுருங்க ஆனார். எந்த என் நிலத்தின் வளத்தை பறிக்கிற நச்சு திட்டங்களை, விளைநிலங்களை பறிக்கிற திட்டங்களை இந்த அரசுகள் கைவிடணும். நிலத்தின் அருமை தெரிந்த பிள்ளைகள் தாய் நிலத்தை இழந்து ஏதிலிகளான இனத்தின் மக்கள் சொந்த நிலத்தை இழந்தால் என்ன ஆகும் என்பதை அறிந்த இனத்தின் பிள்ளைகள் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். வளர்ச்சி என்பது எது வளர்ச்சி? ஏற்கனவே இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்போ அவங்க சொல்றது நூறு கோடி, இப்ப ரெண்டு கோடிய இருபத்தி நாலு லட்சம் பேர் பறக்கிறத ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது மாதிரி வர்ற போது நூறு கோடி மக்கள் பறந்து போய் வரணும்னா இந்த நாட்டுல இருக்கிற மொத்த பேரையும் வேற எங்கேயோ ஒண்ணு இறக்கி விட்டலான்னு முடிவு பண்ணிட்டான்னு. இங்க வச்சு எதுவும் வேலை கொடுக்கறதா இல்ல. அதனால நீ என்னைய இருபத்தி ஆறுல ஆரம்பிப்பேன்னு இருக்கான். இருபத்தாறுல என்னை ஜெயிக்க வச்சுட்டீன்னா அது கடை முடிஞ்சிடும், நீ நிம்மதியா படுத்து தூங்கலாம். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டு வீட்டுல போய் நிம்மதியாரு நாட்டை என்று கொடுத்து.